செயலுக்கு தகுந்த விளைவு நிச்சயம் வந்தே தீரும். செயலிலே விளைவாக தெய்வ ஒழுங்கமைப்பிருக்க பலன் என்ன தவறிழைத்து பின் பரமனை வேண்டுவதால் அப்படிங்கிறது சுவாமிஜியுடைய வாக்கு. செயலிலே விளைவாக வருபவனே இறைவன். ஆகவே நாம் செய்யும் செயலின் விளைவை கணித்து விளைவறிந்த விழிப்புணர்வுடன் செயலாற்றுவதே கர்மயோகம் என்ற சுவாமிஜி அவர்களின் கருத்தையே 7th பேசேஜில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்கிறது மாதிரி இந்த வீடியோவில் வெளியிட்டிருக்காங்க. நான் ஸ்ரீராமனாக இருந்தபோது வாலியை கொன்றேன். அந்த கர்மாவின் விளைவாகவே கிருஷ்ணாவதாரத்தில் ஒரு வேடுவனால் கொல்லப்பட்டேன். அவதார புருஷர்கள் கூட கர்மாவின் விதிகளுக்கு கட்டுப்பட்டவர்களே. யாரும் படிப்பினைகளிலிருந்து தப்பிக்க முடியாது என்பதை காட்டவே நாங்களும் அந்த மாதிரியான சோதனைகளுக்கு உட்படுத்தப்படுகிறோம். விதி என்பது ஒரு தண்டனையோ அல்லது ஏற்கனவே முழுவதுமாக தீர்மானிக்கப்பட்ட ஒன்றோ அல்ல. அது பல விளைவுகளை உள்ளடக்கிய ஒரு ப்ளூ பிரிண்ட், அதாவது பதிவுகளின் சேர்க்கை. உன்னுடைய செயல்களே உன்னுடைய விளைவுகளை தீர்மானிக்கின்றன. வாழ்க்கை என்பதை கர்மா, செயல், விதி என்ற மூன்று சக்திகளால் உருவாக்கப்பட்ட ஒரு விளையாட்டாக நினைத்துக்கொள். கர்மா என்பது நீ சுமந்து வந்த உன்னுடைய இறந்த காலம். உன் முயற்சி, செயல்பாடு என்பது இப்போது நீ எடுத்து வைக்கும் அடி. விதி என்பது உன் கர்மா மற்றும் உன் செயல்களை பொறுத்து வரும் விளைவு.